ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து ஒரு ரெசிபி எடுத்திருக்கேன். என்னென்னு பார்த்தீங்கன்னாக்கா மேகி. ஸோ டூ மினிட்ஸில் ரெடி ஆகிற மேகி எடுத்திருக்கேன். இந்த மேகி வந்து நான் எங்கள் சன்னனில் எங்கள் மருமகனுக்கு வந்து ஆனியன்லாம் போட்டு நம்ம உப்புமாலாம் தாளிப்போம் இல்லையா, ஸோ அந்த மாதிரி போட்டால் தான் பிடிக்கும். நாங்களாம் வந்து அது எப்படி டூ மினிட்ஸ் அதில் போட்டிருக்காங்களோ அதே மாதிரி சும்மா போட்டு பாயில் பண்ணி அந்த மசாலா போட்டு சா கெச்சப் ஊற்றிட்டு சாப்பிடுவோம். ஸோ இந்த மாதிரி தான் நான் எப்போவுமே பண்ணுவேன் மேகினாக்கா. ஆனால் அவர் வந்து எனக்கு ஆனியன்லாம் போட்டு அந்த உப்புமா மாதிரி தாளித்து, ஸோ இது பாருங்கள் உளுந்துலாம் அதில் போட்டு தாளித்து பண்ணால் தான் எனக்கு பிடிக்கும்ன்ட்டு நான் ஒரு வாட்டி அந்த மாதிரி செஞ்சு கொடுத்ததில் என்ன பண்ணார், கொஞ்சம் மீந்துருச்சு எனக்கு இவ்வளோ போகிறேன்ட்டு அதை நான் சாப்பிட்டேன். என் பொண்ணு கொஞ்சம் கொடுத்தா நான் சாப்பிட்டேன். சூப்பராக இருந்துச்சு. நீங்கள் என்னென்ன நினச்சிங்க, வேறு லெவலில் இருந்துச்சு டேஸ்ட்டு. கெச்சப் கூட ஊற்ற வேணாம்னா பாருங்களேன் எவ்வளோ எப்படி நல்லா இருந்துச்சுன்ட்டு, அந்தளவுக்கு டேஸ்ட்டாக நல்லா இருந்துச்சு. சரி என்ன பண்ணேன், சரி நம்ம இந்த மாதிரி செய்யலாம் பண்ணலாம் சொல்லிட்டு ஆக்சுவலாக அது வந்து நான் மூணு இதில் நாலு பீஸ் வரும் இல்லையா ஒரு இதில், ஸோ மூணு பீஸ் செஞ்சுட்டு ஒரு பீஸ் தான் பேலன்ஸ் இருக்குது. அதுதான் இப்போ வந்து இது இந்த மாதிரி செய்யலாம், இதை டெமோவாக நம்ம கொடுக்கலாம், வீடியோவாக போடலான்றதுக்காக தான் இப்போ நான் எடுத்திருக்கேன். இது வந்து கெச்சப்பு கெச்சப் வந்து இப்போ தான் வாங்கியிருக்கோம். என் பொண்ணு வாங்கிட்டு வந்தா, கேன்டீனில் வாங்கிட்டு வந்தா. ஸோ இது வந்து டூ டுவெண்ட்டி ஃபைவ் போட்டிருக்கு. சிக்ஸ் மந்த் வேலிடேட் இருக்குது இதுக்கு. ஸோ அதுக்குள்ளே நம்ம காலி பண்ணலாம். அது காலியாகிடும், ஒன் மந்த்ஸில் காலி ஆகிடும் அது. சரி ஓகே, சாண்ட்விச்சுக்கெலாம் யூஸ் பண்ணுவோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்கள் இது வந்து எப்படி தாளிக்கிறதுன்ட்டு, அதான் அந்த உப்புமா ரகமே தான் இது தாளிக்கிறது. இப்போ நான் இண்டக்ஷனில் பண்ணி பா காட்டேன் பாருங்கள். எண்ணெய் ஊற்றிட்டேன், சும்மா ஒரு பிஞ்சு கடுகு போட்டிருக்கேன். பொரியட்டு பண்ணிட்டு இது பொரிஞ்ச பிறகு உளுந்து போட்டுடுவேன். உளுந்து செவந்துருச்சு. உளுந்து வந்து நான் சொன்ன மாதிரி ஆஃப் சொல்லுந்த செவந்தா போதும். அதுக்குள்ளே நம்ம இது ஆனியன் போட்டுக்கலாம். இது நல்லா கொஞ்சம் செவந்து வரட்டும். பாருங்கள், வெங்காயம் வதங்கணுன்னே ஒரு ஒன்றரை கிளாஸ் தண்ணி வச்சுருக்கேன் நான். இது தண்ணி கொஞ்சம் நல்லா வச்சு நல்லா தலை தலை நல்லா வேக வச்சு தான் சாப்பிட்ணும் வச்சுருக்கேன். இது பாயில் ஆகிட்டு கொதிச்சுன்னா இது பாருங்கள், இது ஒரு பேக்கெட் தான். இதை போட்டுட்டு இது நல்லா பாயில் ஆகிட்டு லாஸ்ட்டில் தான் மசாலா போடணும். மசாலான்ற வச்சு அது காரம் உப்பு எல்லாமே இருக்கும் இல்லையா, ஸோ அதனால் எதுவுமே போட தேவையில்லை, அது மட்டும் போட்டால் போதும். தண்ணி கொதிக்க ஆரம்பிச்சிடுச்சு. நம் நான் போட்டுறேன் பாருங்கள். விழே விழுனாந்து இப்போ இது நல்லா பாயில் ஆகணும். தண்ணி எல்லாம் எல்லாம் ட்ரை ஆகிடுச்சு. இப்போது இந்த மசாலா போட்டு கிளறி இன்னும் கொஞ்சம் அந்த தண்ணி ட்ரை ஆகட்டுன்ட்டு அதுக்குள்ளே மசாலா ஊறி நல்லா வெந்துடும். அப்போ நான் இறக்கிடுவேன். மேகி ரெடி ஆகிடுச்சு. இனிமேல் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கணும். எடுத்துகிட்டு மேலே கெச்சப் ஊற்றிட்டு முடிச்சிடலாம். மேகி ரெடி ஆகிடுச்சு. இது கவரில் போட்ட பிறகு டூ மினிட்ஸில் ரெடி ஆகணுனாக்கா நம்ம வெறும் தண்ணியை மட்டும் வச்சுட்டு பாயில் பண்ணிவிட்டு இதை நூடுல்ஸை உடச்சி போட்டுட்டு பேக்கெட்டும் சொல்லிட்டு மசாலா போட்டு கலந்து இறக்கிட்டோம், ரெடி ஆகிடும். இது வந்து நம்ம இந்த உப்புமா பதத்துக்கு செய்கிறோம்னாக்கா ஆனியன் இதெல்லாம் போட்டு செய்கிறோம் இல்லையா, இது கொஞ்சம் லேட் ப்ராசஸ் ஆகும். ஒன்றும் இல்லை. இது பாருங்கள், செஞ்சுட்டேன். இது மேலே இப்போ கெச்சப் ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டேன். போரு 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 போரு. கொஞ்சம் சாலிடாக இருக்கவே லேட் ஆகுது ஃப்ரிட்ஜிலேருந்து எடுக்கவே. ஓகே பா, ரெடிஷாக அட்ராக்ஷன் ஆகுது. ஓகே, நூடுல்ஸ் ரெடி ஆகிடுச்சி. Thanks for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம். பாய். சேனல் பற்றி சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.